ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி மக்களே, இதுக்கு முன்னாடி வந்து நான் போட்ட ஒரு பதிவு வந்து அந்த சவுண்டு வந்து அவ்வளோ கிளியராக இல்லை. ஸோ அதனால தான் நான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப அந்த பதிவை போடுறேன். அதாவது அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களுடைய கதாபாத்திரத்தை வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க இந்த வலைதளத்தில். நம்ம ஒவ்வொருத்தரையும் உன்னிப்பாக சரியான ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியும். அவங்கவுங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இருக்கிற இல்லை அவங்க எடுத்திருக்கிற கதாபாத்திரத்தில் வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு வந்து ஆதாரம் மக்களாகிய நம்ம ஏமாந்து அதை பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை விட வேற ஆதாரம் தேவையில்லைல்ல, ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து ரொம்ப பரபரப்பாக திரும்பவும் அந்த ரிப்பீட்டட் மோட் இருக்கும்ல, ஆக்ரோஷம், பரபரப்பு, அழுக, என்ன சொல்கிறது, சவால், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு முற்றுப்புள்ளியாக இன்னைக்கு அதுக்கான பதிலும் கிடைச்சிருச்சு. ஸோ இந்த பதில் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு தடவையும் ஒரே விஷயம்தான் நடந்துட்டுருக்கு, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மக்களாகிய நீங்கள் தான் ஒவ்வொரு தடவை ஏமாந்தாலும் திரும்ப திரும்ப போய் ஏமாறுறதுக்கு தயாராக போய்கிட்டு இருக்கீங்க. இது என்னன்னு சொல்கிறது? நீங்கள் சொல்லுங்கள், என்னன்னு சொல்கிறது? யாருங்க மேலே தப்பு? எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும்னு. காரணம் என்னன்னா, அதில் காட்டப்படுற விஷயங்கள், பேசப்படுற விஷயங்கள், ரைட்டா? ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குது. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை நூறு நாட்களுக்கு நடக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தையும் ஏன் வந்து இந்த வலைத்தளத்தில் சில பேர் பண்ணுற அட்டூழியங்களுக்கு காட்ட மாட்டேங்கிறாங்கன்றது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் உக்காண்டுக்கிட்டு எந்த அளவுக்கு ஆபாசமாக பேச முடியுமோ, அசிங்கமாக பேச முடியுமோ, கொச்சையாக பேச முடியுமோ, கணவன் மனைவி உறவாகட்டும், நாலு செவுத்துக்குள்ளே நடக்கிற தாம்பத்திய உறவாக இருக்கட்டும், குடும்ப சம்மந்தப்பட்ட கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருக்கட்டும், ஏன் அந்த சாமியை கூட விட்டு வைக்காம வீட்டு அந்த வலைத்தளத்தில் உக்காண்டுக்கிட்டு பண்ற பேசுகிற விஷயங்கள் எல்லாம் எவ்வளோ கொடூரமாக இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ஏன் வந்து இன்னும் யாருமே வந்து குரல் கொடுக்கல? குரல் கொடுக்கறதை தாண்டி ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரி ஆட்களை வந்து தூக்கி போடலை? சொல்லுங்க, ஏன் போடலை? அதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணுங்க. அப்பதான் இந்த வலைத்தளம் அமைதியாகும். ஏன்னா எனக்கே அது உணர முடியுது. என்னன்னா, பெண்கள்னாலே ஒரு காலகட்டத்துல வந்து கையெடுத்து கும்பிட தோணும். அவங்க மேல அந்த பார்வை இருக்கும் இல்லையா, பெண்கள்னாலே இப்படிதான் சாஃப்டானவங்க, தாய்மை உணர்வு மிக்கவங்க, ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பெண் அப்படின்னா அப்படி ஒரு மகத்துவமா இருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு சில பெண்கள் வந்து இந்த வலைத்தளத்துல வாயை திறந்து பேசுனாலே இப்படியெல்லாமா பேச முடியும்? நம்ம சகோதரர்கள் பேசுற அளவை விட பல மடங்குங்க. முக்கியமா என்ன சொல்லணும்னா, இது வரைக்கும் கேட்றாத வார்த்தைகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் எதுவுமே இல்லை, கூச்சம் நாச்சம் எதுவுமே இல்லை, காது கொடுத்து கேட்க முடியல.
குடும்ப பிரச்சனைங்கிற போர்வையில பொது வலைத்தளத்துல உக்காண்டுக்கிட்டு அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட? மக்கள்கிட்ட. அதாவது ஒருத்தர்கிட்ட கன்வே பண்ண போறாங்களாம், ஆனா அதை சொல்றது பல லட்சம் பேர்கிட்ட பேசுற வார்த்தைகள். ஆ? இதை யாரு கேட்டுட்டு இருக்கான்ற ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாமையா பண்ணிட்டு இருக்காங்க? இல்லைங்க, கரெக்டா அவங்க ரோலை வந்து அவங்க கரெக்டா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. புரியுங்களா? அவங்களோட அட்டென்ஷன் வந்து வியூஸ் ஆகட்டும், சூப்பர் சேட் ஆகட்டும், என்ன சொல்றது, பணம் அள்ளி கொடுக்குறாங்க இல்லையா, பரிதாபப்பட்டு, ம் பாவம் ஏழை எளியவங்க இல்லையா, அதனால எல்லாரும் பாவப்பட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுடைய அட்டென்ஷன் கரெக்டாக இருக்கு. ஆனால் மக்களாகிய நமக்கு எங்கெங்க போச்சு மூளை? ஒருத்தவங்க நம்மள அவ்வளோ சர்வசாதாரணமாக முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்கன்றது கூட உணராம நீங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆதரவு கரம் நீட்டிட்டு இருக்கீங்க, நம்பிட்டு இருக்கீங்க. இது வந்து எதிர்பார்த்த முடிவு தான். இது வந்து இப்போ நேற்று இல்லைங்க, அப்பையிலேருந்து இதே விஷயம்தான் நடக்குது. என்னைக்குமே எப்பவுமே இந்த மூணு பேருக்குள்ள வர்ற பிரச்சனை பூகம்பம் ஆகாது, பிரச்சனையில போய் முடியாது. இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு வந்து அது காவல், கோர்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து பார்க்கறது கேட்கறதுக்கு மட்டும்தான். மற்றபடி நடவடிக்கை வைஸ் போகணுன்னா அது வாய்ப்பே கிடையாதுங்க. இப்படிதான் கடைசியில் அந்த நீதிமன்றத்தையும் காவல்துறையும் கூட ஒரு கண்டென்ட் ஆக்குன மாதிரி இருக்கு, நடிகர்கள் ஆக்குன மாதிரி இருக்கு. சில பேரோட செய்கைகள் அவங்க கண்டென்ட்ல நடிக்க வச்ச மாதிரி இருக்கு. அவங்களுமே வந்து தன்னுடைய கடமையை செய்ய வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும்போது அவங்களையுமே இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாம இவங்க அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த காவல்துறையினருக்கு எவ்வளோ கேசஸ் இருக்கும், அதையும் கெடுத்து கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத உண்மைத்தன்மை இல்லாத பிரச்சனைக்கெல்லாம் கொண்டு போய் இதெல்லாம் என்ன சொல்றது, இது பேசி பேசி எல்லாருமே பேசியாச்சுங்க. இப்போ நேற்று இல்லை, பல வருஷமா பேசிட்டு தான் இருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா மக்களே, ஒவ்வொருத்தர் குடும்பத்துலேயும் பல பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஓகேங்களா? இப்போ நம்ம பிரச்சனையிலே நம்ம குடும்பத்திலேயே பல பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி கேவலமான பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் குடும்ப பிரச்சனை, அதாவது குழந்தைங்க எதிர்காலம், அவங்க படிப்பு, நம்ம வேலை பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, அடுத்து என்ன செய்ய போகிறோம், அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும், இந்த மாதிரி பல பல யோசனைகளோட எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனையும் அதுக்கான சொல்யூஷனை நோக்கி ஓடிட்டு தான் இருக்கும். இதுக்கு நடுவில் இந்த கேவலமான உண்மைத்தன்மை இல்லாத விஷயத்துக்கு எதுக்குங்க உங்க டைமை நீங்க வேஸ்ட் ஆக்குறீங்க? போன நேரம் திரும்ப வருமா நீங்க சொல்லுங்க? அள்ளி அள்ளி கொடுக்குறீங்களே, ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தா தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்க பண்றதெல்லாம் உங்க தலையெடுக்கும். தர்மம் தலையை காக்காது, தர்மம் தலையெடுக்கும். புரியுதா? உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவங்களுக்கும் இந்த பாவங்கள் தான் போய் சேரும். அதுக்கு நீங்க தான் காரணமா இருக்கீங்க. இப்ப நீங்க பேசும்போது ஆதரவு கொடுக்கும்போது நல்லா இருக்கும், அவங்க பாராட்டி தள்ளுவாங்க, தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை எதிர்த்து பேசி பாருங்க ஒரு காலகட்டத்துல, உங்களை முதற்கொண்டு உங்கள் குடும்பத்தை முதற்கொண்டு வீதிக்கு கொண்டு வந்து பேசுவாங்க. இதுதான் இந்த வலைத்தளத்தில் கண்கூடா நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஒவ்வொருத்தருமே வந்து அவங்க தரப்புல செஞ்ச தப்புக்களை வந்து இந்த இதே வலைத்தளத்துல தான் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. எந்த ஒரு ரீதியில வந்து ஒருத்தவங்க போராடுறாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க சொல்லுங்க? எந்த ஒரு ரீதியில இவங்கெல்லாம் வந்து உண்மையா இருக்காங்க, உண்மையா பிரச்சனையில இருக்காங்க, எதுல நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணுங்க, உங்க வாழ்க்கைய தொலைச்சிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்றீங்க. எதுவுமே மாறாது. நீங்க ஏமாறுறத நிறுத்துற வரைக்கும் எதுவுமே மாறாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். இது எல்லாமே உண்மைத்தன்மை கிடையாது கிடையாது கிடையாதுன்னு அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். தப்பான விஷயங்களுக்கு வந்து தயவு செஞ்சு உங்க எதிர்ப்பை தெரிவிங்க. எதிர்ப்புனா போய் சண்டை போடுங்க, வாய்ஸ் அவுட் பண்ணுங்க அப்படி சொல்லல. உங்களுக்கு தப்பான ஒரு விஷயம் இருக்கா, அது அடுத்தவங்க கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, ரிப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, இப்போ நாட்டில் நடக்கிற பாலியல் குற்றங்களுக்கு முதல் காரணமே இந்த மாதிரியான ஆட்கள் தான், இந்த மாதிரியான பெண்கள் தான். ஓகேங்களா? அவங்க பேசுகிற வார்த்தைகள் வந்து கேட்டுட்டு இருக்க பசங்க மனசுல விஷத்தை விதைக்குதுங்க, விஷத்தை விதைக்குது. அவங்க மற்றவங்கள பார்க்குற பார்வை தப்பாகுது. இதெல்லாம் அவங்களால புரிஞ்சிக்க முடியல. நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, வெளியே போயிட்டு சேஃபாக வரணும்ல. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பேசி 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 எல்லாருடைய பசங்க மனசுல விஷத்தை விதைச்சாங்கன்னா எங்கெங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும்? ஒவ்வொரு நாளும் இப்போவே வந்து பெத்தவங்க வந்து வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காத்துட்டு இருக்காங்க. இதுல இதுங்க வேற. இந்த மாதிரி தயவு செஞ்சு என்ன சொல்றது, யோசிங்க, புறக்கணிங்க. அதுதான் பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். புறக்கணிங்க. புறக்கணிச்சு அவங்க செய்யறது தப்புங்கிறது ஏதோ ஒரு வகையில் உணர்த்த பாருங்க. அவ்வளோதாங்க சொல்ல முடியும். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. எனக்கே வந்து இதுக்கு நான் வாய்ஸ் அவுட் பண்ணணுன்றதுக்காக நான் வந்து இதை இந்த பதிவை போடலை. ஆனால் சில விஷயங்களை பார்க்கும்போது கேட்கும்போது என்னோட கருத்தை வந்து நான் கமெண்ட்ஸில் அவ்வளோ டைப் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் இந்த பதிவாக நான் சொல்லியிருக்கேன். மக்களே, தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்களையும் காப்பாற்றிக்கோங்க, நம்ம வருங்கால சந்ததியினரையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுங்க. சரிங்களா? போதுங்க, போதும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, பல வருஷமாக ஒவ்வொருத்தரும் செய்கிற அட்டூழியங்களையும் அசிங்கங்களையும் கேவலங்களையும் ஆபாசத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. பார்த்தும் ஆதரவு கரம் நீட்டிட்டு இருக்கீங்க. இதில் உறவு முறை வேற, என்னத்தை சொல்ல. நம்ம வீட்டில் அப்படிலாம் இருந்தால் நீங்களாம் அந்த உறவை எப்படி எடுத்துக்குவீங்கன்னே தெரியல. ஆனால் உறவு முறை வச்சு நீங்களாம் பேசுகிற பேச்சு இருக்க ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. சரியா? நன்றி மக்களே.